நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் திருநெல்வேலி நெடுஞ்சாலை ரோட்டில் பயணிக்கிற ஒவ்வொரு வாகனங்களும் இந்த கோவில் முன்னாடி ஒரு நிமிடம் நின்று காணிக்கை செலுத்தியோ அல்லது கை கும்பிட்டு வணங்கியோ தான் அவங்க பயணத்தை மேற்கொள்வாங்க. இது எழுதப்படாத சட்டம். ஒரு காலத்துல ரொம்ப கோபக்கார அம்மாவா இருந்தவங்க இன்றைக்கு சாந்தமாகி மக்கள் குறைய தீர்த்து வர்றாங்க. அந்த அம்மனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி உலகத்துல இருக்கிற எந்த பொண்ணுக்கும் இனிமே நடக்க கூடாதுன்னு தாங்க சொல்லணும். அப்படி அந்த அம்மனுக்கு நிகழ்ந்த அநீதி என்னங்கிறத இந்த கதை மூலமா பார்க்கலாம். சுட்டெரிக்கும் நண்பகல் வெயில் நேரத்துல வெடித்து கிடக்கும் தரிசு நிலத்துல வேலனும் இசக்கி அம்பாளும் ரொம்ப சோர்வா நடந்து வர்றாங்க. ஆங்காங்கே உயர்ந்து வளர்ந்த கள்ளிச்செடி காடு அது. என்னங்க, கொஞ்சம் மெதுவா நடக்கலாமா? இதுக்கு மேல நடக்க முடியல. காலெல்லாம் நடுங்குது, தொண்டையும் வறண்டு போச்சு. அவளின் கண்கள் கூட நெற்றியில் வடிந்த வியர்வை நீர்பட்டு எரிச்சல் அடைந்தது. கொஞ்ச நேரம் மரத்து நிழல்ல ஓய்வெடுத்துட்டு போலாம்னு இசக்கி சொன்னதும் வேலன் அவளை பார்த்தான். அவனது முகபாவனை ஏதோ ஒன்றை யோசித்தது. சரி, ஓய்வெடுக்கலாம் வா என்று சப்பாத்தி கள்ளி செடி நிழலின் அடியில் இரண்டு பேரும் ஓய்வெடுக்கிறாங்க. இசக்கியும் அவன் மடியில் படுத்து கொஞ்ச நேரத்துல அசந்து தூங்கிட்டா. அவ நல்லா தூங்கிட்டாளான்னு பார்த்த வேலன் அவ தலைய தான் மடியிலிருந்து எடுத்து கீழே வச்சுட்டு பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பாறாங்கல்லை எடுத்து அவ தலையில போட்டுடுறான். தலை சிதஞ்சு போய் தலையின் மண்டை ஓடு மண்பானை ஓடு உடைந்தது போல ஆனது. அந்த கொடூர காட்சியை பார்த்த அவன் கொடூரமா சத்தமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவளோட துணி மூட்டையை எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து புறப்படுறான். கண்ணு கெட்டின தூரத்துல ஒரு கிராமம் இருந்துச்சு. சரி, அந்த கிராமத்துக்கே போயிடலாம்னு வேகமா நடைய கட்டினான். ஆனா அவன் பின்னாடி யாரோ பின்தொடர்றது போல இருந்துச்சு. ரெண்டு முறை திரும்பி பார்த்தான், யாரும் இல்ல. மூணாவது முறை திரும்பி பார்த்த போதுதான் தெரிஞ்சது, நடந்து வர்றது வேற யாரும் இல்ல, அது இசக்கிதான்னு. இப்ப அவ கையில ஒரு குழந்தையும் இருக்குது. அனல் பறக்கும் தரிசு நிலக்காட்டு சுடுமணலில் அவன் வேகமாக ஓடி சென்று கிராமத்தை போய் அடைஞ்சான். அந்த ஊர் மக்களிடம் உதவி கேட்கிறான், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. விஷயம் தெரிஞ்சு ஊர் பெரியவங்களும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. யாருப்பா நீ, என்னாச்சு, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க. என் பெயர் ஆனந்தன், நான் பூம்புகார் நகரத்துல இருந்து வர்றேன். என்ன ஒரு பேய் துரத்துது, காப்பாத்துங்க. அதோ அங்கதான் வர்றான்னு கையை நீட்டி காட்டுறா. அவன் கை நீட்டுற திசையை நோக்கி எல்லோரும் பார்த்தாங்க. அங்க இசக்கி தலைவிரி கோலம், ஆனா முகத்துல ஒரு திமிரும், கையில் ஒரு குழந்தையும் ஏந்தி நடந்து வந்தான். அவ ஊர் பெரியவங்க கிட்ட, ஐயா இவர் என் புருஷன்தான், எங்களை விட்டு வெளியூருக்கு போக முயற்சி பண்றாரு, எப்படி இந்த பிஞ்சு குழந்தையை விட்டு போக அவருக்கு மனசு வந்துச்சோ தெரியல, என் குழந்தை முகத்தை பாருங்க, அப்பா பாசத்துக்கு ஏங்கி போய் கிடக்குதுன்னு அழுதா. கையில இருந்த குழந்தையோ அப்பான்னு அவனை பார்த்து கை நீட்டுச்சு. இவ யாருன்னே தெரியாது, அந்த குழந்தைய நான் பார்த்ததே இல்லை, இவங்க ரெண்டு பேருமே எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு அவன் சொல்றான். குழந்தை அப்படி அப்பான்னு சொன்னதும் அவ்வளோதான், ஊர் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இது ஏதோ புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம் தான்னு. சரி, உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல தீர்ப்பு வழங்கணும்னா உங்க ரெண்டு பேர் குடும்பத்துல இருந்தும் பெத்தவங்களை வர சொல்லி செய்தி அனுப்புறோம், அது வரைக்கும் ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒத்துக்கிட்ட இசக்கி, ஐயா நீங்க சொல்ற தீர்ப்பை நான் ஏத்துக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி என் புருஷன் வச்சிருக்க துணி மூட்டையில ஒரு பெரிய கத்தி வச்சிருக்கா, அதை மட்டும் நீங்க எடுத்துருங்க, என் புருஷன் கோபத்துல ஒருவேளை என்னையும் என் குழந்தையும் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்றா. அதே மாதிரி அவங்களும் அந்த கத்தியை எடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒரு வீட்டுக்குள்ள அனுப்பி பூட்டிடுறாங்க. இப்போ இறந்து போன இசக்கி எப்படி உயிரோட மீண்டு வந்தா? அவ கையில இருக்கிற குழந்தை எப்படி வந்துச்சு? மேலும் வேலன் ஏன் தன்னோட பேரை ஆனந்தன்னு ஊர் மக்கள் கிட்ட சொன்னா? இப்படி பல கேள்விகளுக்கான பதில தொடர்ந்து பார்க்கலாம்.